பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி விறுவிறுப்பா இப்போ ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீசன்ல தான் கிட்டத்தட்ட 50 நாட்களை தாண்டியும் கூட கண்டஸ்டன்ட்ஸ் அதிகமாவே இருக்காங்க. மேலும் இந்த சீசன்ல ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்ஸும் பண்ற பல விஷயங்கள் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை மட்டும் தான் உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா நடிகர் அருண் பிரசாத் அவர்கள் கடந்த சில நாட்களாகவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மத்த கண்டஸ்டன்ட்ஸோட கேம் பிளான பத்தி பேசுறேன் அப்படின்ற பேர்ல ரொம்பவே கேவலமா பேசிட்டு வராரு. அதை பார்த்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல இவர் மட்டும் இல்லாம இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர நடிகை அர்ச்சனா அவர்களையும் சேர்த்து திட்டிட்டு வராங்க. இந்த நிலையில இத பார்த்துட்டு நடிகை அர்ச்சனா அவர்கள், நான் என்னோட வாழ்க்கையில இந்த இடத்துக்கு வரத்துக்கு பல தடைகளையும் பல போராட்டங்களையும் தாண்டி தான் வந்திருக்கேன். ஆனா அதுல உள்ள கடின உழைப்பை பார்க்காம அதை தவிர்த்து வேற சில விஷயங்களுக்கு என்னோட பேரை இழுத்து தப்பா பேசுறது கஷ்டமா இருக்கு. நடிகர் அருண் பிரசாத்தும் நானும் வேற வேற விருப்பங்கள் இருக்கிற வேற வேற நபர்கள். அவரு என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்றனால அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். அதுக்குன்னு அவர் பண்ற எல்லா விஷயத்துக்கும் என்னால பொறுப்பேற்றுக்க முடியாது. இந்த இடத்துக்கு நான் வரத்துக்காக போராடினத மக்கள் மறக்கிறத நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா இருக்கு. இந்த இடம் ஒண்ணும் எனக்கு அவ்வளவு ஈஸியாலாம் கிடைக்கல. கடின உழைப்பால மட்டும் தான் வந்தது. நீங்க என் மேல காட்டின அன்பை என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஆனா எனக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்துல என்னை பத்தி தப்பா பேச வேணான்னு கேட்டுக்கிறேன். நானும் ஒரு மனுஷன் தான், எனக்கும் வலிக்கும் அப்படின்னு ரொம்பவே வேதனையோட உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் நடிகை அர்ச்சனாவுக்கு ஆதரவா பேசிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அர்ச்சனா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் அருண் பிரசாத் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ற விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.